அண்மை செய்தி. புதுக்கோட்டையில் வானூர்தி ஒன்று சாலையில் இறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டையில் சிறிய வகை வானூர்தி ஒன்று சாலையில் தரையிறங்கியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறால் புதுக்கோட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிய வகை வானூர்தி ஒன்று தரையிறங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தஞ்சாவூர் பயிற்சி வானூர்தி நிலையத்தில் உள்ள வானூர்தியா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சாலையில் தரையிறங்கிய வானூர்தி தஞ்சாவூர் சிறிய வகை வானூர்தி என்பதால் நேர்ச்சியில் யாருக்கும் எவ்வித தீங்கும் ஏற்படவில்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. புதுக்கோட்டையில் சிறிய வகை வானூர்தி ஒன்று சாலையில் தரையிறங்கியதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். சிறிய வகை வானூர்தி என்பதால் இந்த நேர்ச்சியில் யாருக்கும் எந்தவித தீங்கும் ஏற்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வானூர்தியில் இருந்த இரண்டு விமானிகள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். வானூர்தி தரையிறங்கும் போது அந்த வழியில் வண்டி போக்குவரத்து எதுவும் இல்லாததால் பேரிடர் தவிர்க்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருச்சி வானூர்தி நிலைய அலுவலர்கள் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டையில் சாலையில் இறங்கிய சிறிய வகை வானூர்தியால் பரபரப்பு நிலவியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறால் புதுக்கோட்டை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிய வகை வானூர்தி ஒன்று தரையிறங்கியுள்ள நிலையில் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த சிறிய வகை வானூர்தி தஞ்சாவூர் பயிற்சி வானூர்தி நிலையத்தில் உள்ள வானூர்தியா என்பது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தரையிறங்கிய வானூர்தி சிறிய வகை வானூர்தி என்பதால் நேர்ச்சியில் யாருக்கும் எந்தவித தீங்கும் ஏற்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. விமான ஓட்டிகள் இருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அந்த வானூர்தி தரையிறங்கும் போது வழியில் வண்டி போக்குவரத்து எதுவும் இல்லாததால் பெரும் பேரிடர் தவிர்க்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருச்சி வானூர்தி நிலைய அலுவலர்கள் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.